அனைவருக்கும் மீனு'ஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அவல் வச்சு ஒரு சாஃப்டான லட்டு தான் பார்க்க போகிறோம். அது எல்லாருமே செஞ்சுருப்பீங்க. நம்ம வந்து அவல் வந்து சக்கரை போட்டு தேங்காய் போட்டுலாம் சும்மா பிசைஞ்சு சாப்பிட்ருப்போம், இல்லை புட்டு பண்ணியிருப்போம், இல்லை சும்மா வறுத்துட்டு பால் ஊற்றி கூட சாப்பிட்ருப்போம், அவல் பாயசம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு லட்டு மாதிரி கையில் பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா நம்ம போக வர சாப்பிட்டுக்கலாம், இல்லை காலையில் டிஃபன் கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லை நைட்டு டின்னருக்கு சாப்பிட்டுக்கலாம். யாரும் கெஸ்ட்டு வந்தாலும் பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இப்போ லீவு டைமில் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவ் விட்டால் இந்த மாதிரி நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுக்கலாம். அதாவது சாஃப்டாக மெதுவாக சாப்பிட்றதுக்கு பெரியவங்களுக்கு கூட இது பல்லுக்கு மெதுவாக சாப்பிட்றதுக்கு எதுவாக இருக்கும். இப்போ அந்த அவல் லட்டு தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் சிவப்பு அவல் வந்து, அதாவது சம்பா அவல்னு சொல்லுவாங்க, சிவப்பு அரிசியில் பண்ணின அவல். இது வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா அந்த பின்பக்கத்தில் உள்ள தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பூ மாதிரி திருவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை ஒயிட் சுகர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இனிப்பு தேவையான இன்னும் கொஞ்சம் கூட கூடுதலாக சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு இந்த டம்ளரில் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அது போக இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முந்திரி, பாதாம், ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் வறுக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு தேவையான நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கடாயில் கொட்டி நல்லா நம்ம வறுக்கிறத பார்ப்போம். நல்லா பொறி பொறியாகிற வரைக்கும், பொறி மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பை வச்சுட்டு கடாயில் போட்டு நல்லா அவலை வந்து அந்த உமி அந்த மண்ணு கிண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா புடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரி மாதிரி வரணும். வந்தால் தான் உங்களுக்கு பொடி பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். லட்டு பிடிக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லேசான சூடெல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கலாம். வறுத்து சாப்பிடும்போது நல்லா அந்த பொரிமா மாதிரி நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அவல் வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. பாருங்கள், கீழ் பக்கம்லாம் அப்படியே கொஞ்சம் செவந்து வந்துருச்சு. இப்போ அது கையில் எடுத்து நம்ம நொறுக்கி பார்த்தாலே நமக்கு வந்து இந்த மாதிரி தெரியும். பாருங்கள், இப்படி நல்லா இப்போ கையிலே நமக்கு பொடி பண்ண வருது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்சியில் பவுடராக கொஞ்சம் ரொம்ப கரகரப்பாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக ரவை பதத்துக்கு கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் உங்களுக்கு நைஸாக வேணுன்னா கூட நைஸாக கூட நீங்கள் பொடிச்சிக்கலாம். இப்போ நல்லா புகை வர்ற அளவுக்கு கொஞ்சம் லேசாக புகை வந்துருச்சு. அந்த அளவுக்கு வறுத்துட்டேன். என்ன பண்ண, அவல் உருண்டை சாப்பிடும்போது நல்ல வாசமாக இருக்கும், பொரிமா மாதிரி நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நல்லா வறுக்கிறது. இப்போ எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இப்போ அவல் வறுத்து ஒரு தட்டில் மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இந்த முந்திரியும் பாதாமும் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் அது கூட சேர்த்து போட்டு பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா பவுடராக கூட நம்ம பொடிச்சதில் சேர்த்துக்கலாம். ஹெல்த்தி லட்டு தானே, அதனால் பவுடராக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம வந்து இந்த தேங்காய் பூவையும் கொட்டி நல்லா வறுத்துக்குவோம். கொஞ்சம் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நீங்கள் உருண்டை வந்து மறுநாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லாவே ட்ரையாக வறுத்துக்கோங்க. இல்லை இன்றைக்கி பொழுதுல அது காலி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் இளம் வறுப்பாக கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இன்னும் ஓரளவுக்கு ஈரப்பதம் போனதுக்கப்புறம் வறுத்தா தான் நமக்கு நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்தால் ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம்.
கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டுலாம். நம்ம நம்மளோட முந்திரி பாதாம் ரெண்டுமே வறுத்து எடுத்துச்சு. இப்போ தேங்காயும் வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வெல்லத்தை ஒரு பாகா உருக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் கல் மண் சில சமயங்களில் இருக்கும். நாட்டு சக்கரை சேர்க்கலாம், அது ரொம்ப ஒரு மாதிரி கலர் ரொம்ப டார்க்காக இருந்துச்சு. அதனால் அதை வச்சுட்டு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா கலரும் மாறி வாசம் வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க அவல் வந்து இதில் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் சிகப்பவல் இல்லைன்னா வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அவல் சேர்த்தாச்சு. அது கூட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் முந்திரியும் அந்த பாதாமும் சேர்த்து இதில் பொடி பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தானே. அதனால் இப்போ இதுவாக இருந்துச்சுன்னா வாயில் மெல்லும்போது சில பேருக்கு கடிபடுறது பிடிக்காது. அதனால் கொஞ்சம் பவுடரை சேர்த்துட்டோம்னா அதோட கலந்து வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காயும் இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வாய்க்கு கடிபடுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு கடிபட்டால் பிடிக்கும், சில பேருக்கு வந்து அப்படியே ஸ்மூத்தாக சாப்பிட பிடிக்கும். அதனால் இதையும் சேர்த்து நான் இதோட பொடி பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம மிக்சியில் கொஞ்சமாக பொடிக்கும்போது கொஞ்சம் பெருசு சின்னதுமாக வந்திருக்கு. அதனால் ஒரே ஈவனாக நம்ம அதில் பொடி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பீஸ் வந்து நல்லா பெருசாக இருக்குது, அப்போ வாய்க்கு வந்து கடிப்படும். அதனால் கொஞ்சம் ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா பவுடராக பொடி பண்ணிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நைஸாக இருக்கும். இதை அப்படி பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட அவல், தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. அந்த நெய் இருந்தனால கொஞ்சம் ஈரப்பதம் மட்டும் தெரியுது. இப்போ நம்ம இந்த கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அரை கப்பு வெல்லத்தை அதில் போட்டுடுறேன். இது கொஞ்சம் உருகுனதுக்கப்புறம் நம்ம மண் இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெல்லத்தை வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. இல்லை உங்களுக்கு இந்த ப்ராசஸ்லாம் செய்ய பிடிக்கல அப்படின்னு சொன்னால், நேரம் இல்லை, ஷார்ட்டாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாட்டு சக்கரையில் எப்போவுமே கல் இருக்காது. அதை வந்து நீங்கள் அந்த நம்ம அவல் பொடிச்சோம் இல்லையா, அதோடய சேர்த்து நீங்கள் அந்த நாட்டு சக்கரையும் சேர்த்து பொடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை, இதெல்லாம் யார் செய்வா, பாகை காய்ச்சி வடிகட்டி அதெல்லாம் ரொம்ப வேலை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து மண் கல் மண் இருக்கக்கூடாது இல்லையா சாப்பிடும்போது, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ இது கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்க அவல் எல்லாமே சேர்த்துக்கலாம். அவல், தேங்காய் எல்லாம் ஏலக்காயெல்லாம் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்து நல்லா கிளறிட்டு அப்புறம் நம்ம கை பொறுக்கிற சூட்டில் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்மளோட வெல்லம் வந்து நல்லா பொடி பொரிஞ்சு நல்லா பொங்கி வருது. இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்க தேங்காய், அவல், அந்த பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்தோம் இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்குவோம். உங்களுக்கு வெல்லம் ஜாஸ்தியாக தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் வெந்து வரும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம நெய் எல்லாமே சேர்த்தாச்சு, அதனால் அந்த நெய்யே போதுமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் பிடிக்குமானா இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஊற்றலை. சில வெல்லம் பாகு வெல்லமாக இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது இப்போ இதிலே நல்லா ஊறி கொஞ்சம் வெந்து வந்தோம்னா உங்களுக்கு நல்லா வரும். நல்லா கிளறிக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அவல் வந்து பாகு எல்லாத்தையுமே நல்லா உறிஞ்சி நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ கையில் பிடிக்கிற பதம் வந்துருச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருட்டுறதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருட்டிக்கலாம். இப்போ நம்மளோட அவல் காலை வந்து நல்லா ஆறிடுச்சு. பார்த்திங்கன்னா தேங்காய், முந்திரி எல்லாமே சேர்ந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு முந்திரி எடுத்து மேலே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் வந்து நல்லா வறுத்து சேர்த்துருக்கிறதுனால ஒரு தேங்காய் எண்ணெய் வாசத்தோடையும் இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், நம்மளோட சூப்பரான அவல் லட்டு எப்படி சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். ஆல்ரெடி ரெண்டு இது உருட்டிட்டேன். உங்களுக்கு பெரிய சைஸாக வேணால் பெருசாக உருட்டிக்கலாம், இல்லை சின்னதாக வேணால் சின்னதாக உருட்டிக்கலாம். சூப்பரான நம்மளோட அவல் லட்டு முந்திரி பாதாம்லாம் சேர்த்துருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லது. நான் ஒரு டம்ளர் போட்டதுனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் நிறைய போட்டிருந்தா, ரெண்டு டம்ளர் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா நிறைய இருக்கும். ஒரு அளவாக ஏழு எட்டு உருண்டை தான் வரும். சாமிக்கு ரெண்டு உருண்டை வச்சுட்டேன். அது போக நம்மளோட மிச்சம் சூப்பரான நம்மளோட அவல் லட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான அவல் லட்டு நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குறிப்பாக வந்து பாகு வந்து ரொம்ப முத்திரக்கூடாது, ரொம்ப சும்மா கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு இதை கொட்டி கிளறி நம்ம பிடிக்க வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. எல்லாமே பாருங்கள் ஒரே மாதிரி சூப்பராக ஈவனாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.